அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க டாக்டர் சகுல் Ramanuja Mugunthan. இன்னைக்கு வீடியோவில் நம்ம குடல்ல இருக்கிற பாக்டீரியாக்கள் அளவை அதிகரித்து ஆரோக்கியமாக எந்த விதமான வியாதியும் இல்லாமல் எப்படி வாழலான்றதை பற்றி தான் டீட்டெயிலாக பேச போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா பாக்டீரியா அப்படின்னா அது வந்து நம்ம உடம்புக்கு கெடுதல் பண்ணக்கூடிய ஒரு கிருமி அப்படிதான் நம்ம எல்லாரும் நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் நமக்கு வந்து நல்லது பண்ணக்கூடிய பாக்டீரியாக்களும் நம்ம உடம்புலேயே இருக்கு. நம்மளுடைய தோல்ல இருந்து நம்மளுடைய வாய்க்குள்ள, தொண்டையில, இரைப்பையில, குடல்லன்னு சொல்லிட்டு நம்ம உடம்புல ஃபுல்லாவே வந்து நிறைய பாக்டீரியாக்கள் இருக்கு. அதை வந்து நம்ம கமன்சல்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி நம்ம குடல்ல இருக்கிற பாக்டீரியாக்கள் வந்து கட் microbiome அப்படின்னு சொல்லுவோம். அது நம்மளுடைய உடம்புல நிறைய நல்ல விஷயங்களை பண்ணுது. ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நம்ம சாப்பிட்ற சாப்பாடு வந்து ப்ராப்பரா செரிச்சு அதுல இருக்கிற சத்துக்கள் உறிஞ்சப்படுறதை அது என்ஷூர் பண்ணும். நம்மளுடைய இம்யூன் சிஸ்டம் வந்து மாடுலேட் பண்ணி ப்ராப்பரா அது வேலை செய்யறதை என்ஷூர் பண்ணுது. நம்மளுடைய நரம்பு மண்டலம் சீரா வேலை செய்யறதுக்கு அது ரொம்பவே முக்கியம். ஆஞ்சியோஜெனிசிஸ் அப்படின்னு சொல்லுவோம். ரத்த குழாய்கள் பொதுவாக உருவாகிறது, ரத்த குழாய்களுக்கு உள்ள இருக்கிற அந்த டேமேஜஸை சரி பண்றது, இதெல்லாமே வந்து இந்த கட் microbiome வந்து ஓரளவுக்கு அதுக்கு ஹெல்ப் பண்ணுது. அதனால வந்து பாத்தீங்கன்னா இதயத்துக்கு ரொம்ப நல்லது, மாரடைப்பு வராம தடுக்குதுன்னு சொல்லி சில ஆராய்ச்சிகள்ல கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இது மாதிரி வந்து நம்மளுடைய குடல்ல இருக்கிற அந்த நல்ல பாக்டீரியா கட் microbiome வந்து நமக்கு நிறைய நல்ல விஷயங்களை பண்ணுது. நம்மளுடைய குடல்ல இருக்கிற அந்த நல்ல நுண்ணுயிரிகளை வந்து அதிகரிக்கிறதுக்கு அஞ்சு டிப்ஸ் நான் சொல்றேன். ஃபர்ஸ்ட், probiotic அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகளை சாப்பிடணும். சில உணவுகளில் பார்த்தீங்க அப்படின்னா நேச்சுரலாகவே அந்த பாக்டீரியாக்கள் இருக்கும். அந்த உணவுகளை வந்து செலக்ட் பண்ணி சாப்பிடும்போது நம்மளுடைய குடல்ல இருக்கிற அந்த பாக்டீரியாக்கள் அளவு வந்து மெயின்டைன் ஆகும். அதில் முக்கியமானது வந்து பார்த்தீங்கன்னா தயிர். தயிர் வந்து நைட்டு பாலை வந்து உர ஊற்றி காலையில் தயிராக வரும்போது அதில் அந்த நல்ல பாக்டீரியாக்கள் அளவு வந்து அதிகமாக இருக்கும். பழைய சோறுலையும் நல்ல பாக்டீரியாக்கள் நிறையா இருக்கும். ஊறுகாய், இட்லி தோசை, இட்லி தோசையெல்லாம் கூட பார்த்தீங்கன்னா மாவு நைட்டு அரைச்சி அதில் உப்பு போட்டு கரைச்சி அடுத்த நாள் காலையில் அது புளிச்சு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து இட்லியாக இருந்தாலும் சரி தோசையாக இருந்தாலும் சுடுவோம். ஸோ அது மாதிரி வந்து அந்த புளிக்க வைக்கிற ப்ராசஸில் ஃபெர்மெண்டேஷன் நடக்கும்போது அதில் நல்ல பாக்டீரியாக்கள் அளவு வந்து அதிகமாகும். ஸோ இது மாதிரி இந்த probiotic அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகளை ரெகுலராக சாப்பிட்டுட்டு வரும்போது நம்ம குடலில் அந்த நுண்ணுயிரிகளோட அளவு வந்து மெயின்டைன் ஆகும். ஸோ அதனால வந்து நமக்கு வியாதிகள் எதுவும் வராமல் பார்க்கலாம். ரெண்டாவது டிப்பு, prebiotic அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகள் சாப்பிடணும். இந்த prebiotic அப்படின்றது என்னன்னா நம்ம குடல்ல இருக்கிற அந்த பாக்டீரியாக்களுக்கு தேவையான உணவுகள். ஸோ சில உணவுகள் வந்து பார்த்தீங்கன்னா உதாரணத்துக்கு இப்போ கீரை இருக்குது. கீரை வந்து நம்ம சாப்பிடும்போது அதில் இருக்கிற சத்துக்கள் வந்து டைஜஷன் ஆகும். ஆனால் அந்த நார் சத்து மட்டும் நம்ம குடல்ல வந்து அது செரிக்காது. அதாவது நம்ம இரைப்பையில இருக்கிற அமிலங்கள் அந்த நார் சத்தை வந்து உடைக்கக்கூடிய அளவுக்கு அதோட தன்மை இருக்காது. ஸோ அப்போ என்ன ஆகும்னா அந்த நார் சத்து வந்து சிறுகுடல் பெருங்குடலுக்கு வந்து போகும்போது அந்த பெருங்குடல்ல இருக்கிற பாக்டீரியாக்கள் அந்த நார் சத்தை உடைச்சி அதுக்கு தேவையான சத்தை எடுத்துக்கும். இதை தான் வந்து prebiotic அப்படின்னு சொல்லுவோம். probiotic அப்படின்னா கிருமி இருக்கக்கூடிய ஃபுட்டு, ப்ரீபயாட்டிக்ன்றது கிருமிக்கு தேவையான ஃபுட்டு. அவ்வளோதான் டிஃப்ரென்ஸ். மூணாவது டிப்பு, அடிக்கடி அன்னெசரியாக ஆன்டிபயோட்டிக் எடுத்துக்க கூடாது. ஆன்டிபயோட்டிக் அப்படின்றது ஒரு உயிருக்கு எதிரான ஒரு மருந்து. ஆன்டிபயோட்டிக், பயோட்டிக்னா உயிரினம். ஸோ அந்த ஆன்டிபயோட்டிக்ன்றது பொதுவாக பாக்டீரியா இன்ஃபெக்ஷனுக்கு கொடுக்குற மருந்து.
அதை நம்ம சாப்பிடும்போது நம்ம உடம்புல இருக்கிற கெட்ட பாக்டீரியாக்கள் அது கூட சேர்ந்து நம்ம உடம்புல ஆல்ரெடி குடல்ல இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியாக்களும் அழிஞ்சு போயிடும். ஸோ ஆன்டிபயோட்டிக் அடிக்கடி நம்ம சாப்பிட்டுட்டே இருக்கிறோம் அப்படின்னும் போது நம்மளுடைய அந்த குடல்ல இருக்கிற பாக்டீரியாக்கள் எல்லாமே வந்து அழிஞ்சிரும். ஸோ திரும்ப திரும்ப வந்து வியாதி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு, செரிமான பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்பு கூட இருக்கு. தேவையில்லாம ஆன்டிபயோட்டிக்ஸ் நீங்களாவே எடுத்துக்காதீங்க. டாக்டர்கிட்ட போயிட்டு நீங்க கன்சல்ட் பண்ணும்போதும் தேவைப்பட்டா மட்டும் ஆன்டிபயோட்டிக் வந்து வாங்கிக்கோங்க. நீங்களாவே கேட்டுலாம் வந்து ஆன்டிபயோட்டிக்லாம் வாங்கி சாப்பிடக்கூடாது. ஸோ அனாவசியமாக ஆன்டிபயோட்டிக் மருந்து சாப்பிடக்கூடாது. டிப் நம்பர் ஃபோர், சில உணவுகள் வந்து நேச்சுரலாக இருக்கக்கூடிய அந்த microbiome வந்து அகைன்ஸ்டாக வேலை செய்யும். ரிஃபைன்டு கார்போஹைட்ரேட் அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகள், bakery items, bread, biscuit, bun, parotta, இது மாதிரியான சா ஃபுட்டை வந்து அடிக்கடி சாப்பிடும்போது நம்ம குடலில் இருக்கிற அந்த பாக்டீரியாக்கள் அளவு வந்து குறைஞ்சிரும். அதே மாதிரி பீட்சா, பர்கர் இது மாதிரி வந்து ஜங்க் ஃபுட் அதிகமாக சாப்பிட்டாலும் குடலில் இருக்கிற பாக்டீரியாக்கள் வந்து அளவு குறைஞ்சிரும். அளவு குறையும் போது அதோடைய ஃபங்க்ஷன் குறையும். ஃபங்க்ஷன் குறைஞ்சிச்சுன்னா நமக்கு அடிக்கடி வியாதி வரும். அஞ்சாவது டிப்பு, நல்லா தூங்கணும், ஸ்ட்ரெஸ் லெவலை குறைச்சிக்கணும். பொதுவாக நல்லா தூங்கினாலே நம்ம உடம்புல இருக்கிற ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் லெவல் வந்து குறையும். ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் லெவல் குறையும் போது நம்மளுடைய அந்த குடலில் இருக்கிற நல்ல பாக்டீரியாக்கள் அளவு வந்து அதிகமாகுதுன்னு நிறைய ஆராய்ச்சிகளை கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ சுருக்கமாக சொல்லணும்னா நம்ம குடல்ல இருக்கிற நல்ல பாக்டீரியாக்கள் அளவு வந்து அதிகமாச்சு அப்படின்னா நமக்கு வந்து அடிக்கடி எந்த வியாதியும் வராமல் ஆரோக்கியமாக இருப்போம். அப்படி நம்ம குடல்ல இருக்கிற நல்ல பாக்டீரியாக்கள் அளவு அதிகரிக்கணும் அப்படின்னா probiotic அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகள் சாப்பிடணும், prebiotic உணவுகளை சாப்பிடணும், அன்னெசரியாக வந்து ஆன்டிபயோட்டிக் சாப்பிடக்கூடாது, ரிஃபைன்டு கார்போஹைட்ரேட் அதிகமாக இருக்கிற உணவுகளை வந்து சாப்பிடக்கூடாது, போதுமான அளவு தூங்கணும், ஸ்ட்ரெஸ் லெவலை கண்ட்ரோலாக வச்சுக்கணும். இது எல்லாமே நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா நம்ம குடல்ல இருக்கிற நல்ல பாக்டீரியாக்கள் அளவு வந்து அதிகமாகும், அடிக்கடி வியாதி வராமல் இருக்கும், ஆரோக்கியமாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.